நீ உன்னுடைய வர்ணாசிரம பார்ப்பனிய திமிரை காட்டுகிறாய். இது வெறுமனே திரிபு கிடையாது, உன்னுடைய திமிர், பூணூல் திமிர் அப்படின்னு தான் நாம சொல்லணும். அதாவது அந்த பத்திரிகையின் முதல் பக்கத்துல மேல இருக்கிற அந்த பேருக்கு கீழேயே டேக்லைனே என்ன? உண்மையின் உரைகள், Dinamalar உண்மையின் உரைகள். அந்த முதல் வரியிலேயே பொய் ஆரம்பித்து விடுகிறது. உள்ளுக்குள்ள இருக்கிறது அவ்வளவு வன்மமும் பொய்யும் வதந்தியும் தான் இருக்குது. தமிழ்நாடுங்கிற வார்த்தையை உனக்கு பிடிக்காதே, உனக்கு என்ன kongunadu வாழ்கிறது? அப்ப எவ்வளவு திமிரும் தெனாவட்டும் வன்மமும் இருக்கணும். பிரித்து ஆள்கிற சூழ்ச்சி தானே இதுல இருக்குது. நான் என்ன சொல்றேன், தமிழர்களை இரண்டாக பிரிக்கிற சதிதானே அது. சனாதன சதி என்பது ஒன்றாக இருப்பதை விரும்பாது. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த தினமலரில் வருகிற செய்திகள். இன்னைக்கு அந்த பத்திரிகை அம்பலப்பட்டு போய் நிற்கிறது. அம்மனமாக தன்னை ஒரு சங்கியாக தான் உடுத்தி இருப்பது காவி கோவணம் தான் என்று காட்டிக்கொண்டு தனக்குள் இருப்பது பூணூல் தான் என்பதை வெளிப்படுத்தி கொண்டது. தகுதியற்ற நபருக்கு பின்னாடி வந்து நின்று இந்த வெஞ்சாமரம் வீசுகிறது இந்த தினமலர்னா, இந்த தினமலரை நாம் என்ன கொண்டு விமர்சிக்க வேண்டும் நீங்க தான் சொல்லணும். உணர்விலேயே தமிழ்நாட்டு மக்கள் மீதே ஒரு வெறுப்பு கொண்ட அமைப்பாக அது இருக்கிறது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் Madan arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் suman kavi அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
Dinamalar பத்திரிகைக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறது DMK. RS Bharathi அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார். அதுல ஒரு செய்தி ஏதோ தவறா வந்துருச்சு என்பதற்காக அதை சுட்டி காட்டலாம். ஆனா ஒரு பத்திரிகைக்கு கண்டன அறிக்கை அப்படின்றது ஒரு ஆளுங்கட்சி, இவ்வளவு பெரிய கட்சி அதை செய்யணுமா? அது ஒரு சாதாரண விஷயம் தானே.
பார்ப்பன கூட்டம் அவர்களுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய இந்த Dinamalar அப்படிங்கிறது செய்திகளை வெறும் செய்தியாக அதுல என்ன நடந்ததோ அதை போடுறது கிடையாது. அவர்களுடைய உள்நோக்கம் என்ன, என்ன நடக்கணும் அல்லது என்ன நடக்க வைக்கப்படணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் அவர்கள் செய்தியை பதிப்பிக்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, திமுகவுக்கு பவள விழா 75 ஆண்டுகள் கடக்குது. அதனால திமுக தலைவர் முதலமைச்சர் M K Stalin அவர்கள் வீடுதோறும் கொடியேற்றுங்கள், தெருக்கள் தோறும் கொடியேற்றுவோம், இல்லந்தோறும் கொடியேற்றுவோம், எல்லா இதையும் வந்து அவர் ப்ரொமோட் பண்றாரு. அதுவும் குறிப்பா அது தொண்டர்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் தான். ஆனா இதை இவன் என்னவா கவர் பண்றான் அப்படின்னு சொன்னா, வீட்டுல ஈவேரா, அண்ணா, கலைஞர் இவர்களுடைய போட்டோக்களை வைத்து விளக்கேற்றுங்கள்னு முதலமைச்சர் சொன்னதாக செய்தி போடுறான். அதையும் கூட Periyar அப்படின்னு பெரியார்னு ஊர் முழுவதும் பெரியார்னு அழைத்தாலும் கூட அவனுடைய சிந்தனையிலோ அவனுடைய உணர்விலோ கூட அந்த வார்த்தை வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கிறான். நீங்க பெரியாரை இழிவுபடுத்துறான், பெரியாரை இந்த மாதிரி போட மாட்டேங்கிறாங்கிறது மட்டும் இல்லை, நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா மற்ற எல்லா பத்திரிகைகளும் ஒரு இடத்தில் தமிழகம்னு போட்டா இன்னொரு இடத்தில் தமிழ்நாடுன்னு எழுதும். தமிழ்நாடுங்கிற வார்த்தையை பயன்படுத்துவார்கள். ஆனா எந்த இடத்துலையும் ஃபைண்ட் அண்ட் ரீப்ளேஸ் போட்டு தமிழ்நாடுன்னு எங்கேயாவது இருக்கா அப்படின்னு கம்ப்யூட்டர்ல தேடி அதை முழுசும் தமிழகம்னு மாற்றித்தான் அதுக்கப்புறம் ப்ரூஃப் பார்த்து பிரிண்டிங் போகிற அளவிற்கு உணர்விலேயே தமிழ்நாட்டு மக்கள் மீதே ஒரு வெறுப்பு கொண்ட அமைப்பாக அது இருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு வெறுப்பு யாருக்கு இருக்க முடியும்? பார்ப்பன கூட்டத்துக்குத்தான் இருக்க முடியும்.
ஒரு நடுநிலை பத்திரிகை, உண்மையின் உரைகள் அப்படின்னு தான் அவங்க தங்களை அறிமுகப்படுத்திக்கிறாங்க. நடுநிலை பத்திரிகைன்னு தான் விளம்பரம் பண்றாங்க. ஒரு தவறு நடக்குது, ஒரு சில தகவல் வந்து தவறான புரிதல்ல கூட இருந்திருக்கும், அதை இவ்வளவு பெருசுபடுத்தணுமா?
ஒரு நேரம் நடந்திருந்தா பரவாயில்ல, தொடர்ந்து பல நேரங்கள் நடக்கிறது. அவன் என்னென்னலாம் தப்பு பண்ணா அப்படிங்கிறதுக்கான முழு டேட்டாவும் நம்ம கையில இருக்குது. ஆனா முக்கியமான இடம் இது. இப்ப நீங்க விளக்கு ஏற்றுங்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி முதல்ல திராவிட அமைப்பிலிருந்து இந்த மாதிரி வருமா? விளக்கேற்றுங்கள், விளக்கேற்றுவது அப்படிங்கிறது எல்லோரும் செய்தாலும் கூட தீ அப்படிங்கிறது பார்ப்பன ஆரிய கலாச்சார அடிப்படை தான். நீங்க சிலையை குளிப்பாட்டி வழங்குவதுதான் திராவிட மரபு. சிலைக்கு முன்னால் தீயை காட்டுவது என்பது தீப ஆராதனைங்கிறத இந்த ஆரிய பார்ப்பனர்களின் வருகைக்கு பின்னால் வெறும் ஒரு 1000 1500 வருடங்களுக்கு இடையில் வந்ததுதான். ஆரம்பத்துல பூசை தான், பூவால் செய்கிறது தான் பூசை. அதுக்கப்புறம் அவனுங்க அதை பூஜான்னு மாத்திட்டாங்க. சிலையை குளிப்பாட்டி வழிபடுவது, சுத்தம் செய்வது, அதை வணங்குவது, இதுதான் நம்மளுடைய மரபு.
தண்ணீர் தான்.
ஆமா, தண்ணீருக்குத்தான் நாம் நெருக்கம். அவன் வந்து தீயை காட்டுகிறான். இதை நான் சொல்லல, பார்ப்பானாக பிறப்பிலேயே பார்ப்பனனாக இருக்கிற பாரதி சொல்லுகிறார், தீயை வழிபடும் பார்ப்பான், திக்கை வழிபடும் துருக்கர் அப்படின்னு வழிபாடு குறித்து திசையை வழிபடுகிறவர்கள் இஸ்லாமியர்கள், தீயை வழிபடுகிறவர்கள் இந்துக்கள்னு சொல்லல, பார்ப்பானே சொல்றாரு. அதுக்கப்புறம் அவர் பேராசைக்காரனடி பார்ப்பான்னு சொல்றாரு. அவருக்கு கடுமையான விமர்சனங்கள் தான் சொந்த சாதி மேலே உண்டு. அவர் ஒரு இந்துத்துவ சார்பு நிலை கொண்டவராக இருந்தாலும் தெளிவான சில இடங்களில், ஏன்னா அவர்களுடைய சொந்த சாதியை அவரை வஞ்சிக்கும் போது அந்த கோபத்தில் உணர்ச்சி வசப்பட்டு எழுதிடுவாரு. சோ அந்த மாதிரி ஒரு கோபத்தில் அந்த உண்மைகளை அவர் சொல்றாரு. அப்ப தீயை வழிபடுவது, யாகங்கள், அப்படி யக்ஞங்கள்ங்கிறதே வேத மரபுக்கானது. வைதீகம், வேதம், அதுக்கப்புறம் வைதீகம், அந்த வார்த்தை அப்படிதான் வருது. அதனால வைதீக மதம்னு சொல்லுவது இவர்களுடைய இந்த பார்ப்பனிய மதத்தை தான். இது இந்துக்களின் மரபு அல்ல. அப்ப இதை அடிப்படையான தத்துவமாக கொண்டு எதிர்ப்பது திராவிட இயக்கம். தீயை எதிர்ப்பது அப்படிங்கிறது அந்த வழிபாட்டு முறையின் மேல் இருக்கிற கோபம்லாம் கிடையாது. அது கொடுக்கிற சாதிய இழிவு, அது வகுத்து வைத்திருக்கிற வர்ணாசிரம இழிவு, இதையெல்லாம் எதிர்க்கிற கொள்கை ரீதியாக எதிர்க்கிற ஒரு கட்சி, ஒரு அமைப்பு, அது திராவிட அமைப்பு. அதோட பிரதிநிதியாக, அதோட ஒரு அரசியல் கட்சி வடிவமாக இருக்கிற திமுக அது வந்து விளக்கேற்ற சொன்னிச்சு அப்படின்னு சொல்றேன்னா, நீ உன்னுடைய வர்ணாசிரம பார்ப்பனிய திமிரை காட்டுகிறாய். இது வெறுமனே திரிபு கிடையாது, உன்னுடைய திமிர், பூணூல் திமிர் அப்படின்னு தான் நாம சொல்லணும்.
ஒரு பார்ப்பனர் சிந்தனை அப்படி கூட இருக்கட்டும். ஆனா ஒரு பத்திரிகை என்பது பொது வெளியில் நடத்தக்கூடிய ஒரு பத்திரிகை, பல்லாயிரக்கணக்கான வாசகர்கள், பொதுவானவர்கள் எல்லாருமே அதை வாங்கக்கூடியவங்க. நிறைய டீ கடைகள்லாம் நீங்க பார்ப்பீங்க, அங்கெல்லாம் இருக்கும், சலூன் கடைகள்ல இருக்கும், எல்லா இடங்களும் வீடுகளில் வாங்குறாங்க. ஒரு பொதுவான பத்திரிகை இப்படி செய்வார்களான்னு ஒண்ணு இருக்குல்ல.
அப்படி செய்வார்களா அப்படிங்கிற கேள்வியை மீறி செய்வதற்காகத்தான் அந்த பத்திரிகை இருக்குது. அதாவது அந்த பத்திரிகையின் முதல் பக்கத்துல மேல இருக்கிற அந்த பேருக்கு கீழேயே டேக்லைனே என்ன? உண்மையின் உரைகள், Dinamalar உண்மையின் உரைகள். அந்த முதல் வரியிலேயே பொய் ஆரம்பித்து விடுகிறது. உள்ளுக்குள்ள இருக்கிறது அவ்வளவு வன்மமும் பொய்யும் வதந்தியும் தான் இருக்குது.
இல்ல வந்து ஒரு செய்தியை வச்சு நீ மொத்தமா அப்படி சொல்றீங்களா?
இல்ல ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. அதாவது குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறார் முதல்வர். அது எவ்வளவு முக்கியமான ஒரு திட்டம். நீங்க இவர்களே திராவிட கட்சிகளை எதிர்க்கிற போது, காமராஜரை புகழ்கிற போது அவர் வந்து சத்துணவு தந்தார் அப்படிம்பாங்க. அதே மாதிரி இவரும் எம்ஜிஆரையும் சத்துணவு போட்டார்னு சொல்லி பெருமிதமாக பாராட்டு.
காமராஜர் மதிய உணவு, சத்துணவு.
சத்துணவு இப்படிலாம் பேசுனீங்கல்ல, உண்மையிலேயே அது சத்தான உணவாக மாற்றப்பட்டது கலைஞரால் தான். அவர் தான் முட்டை போட்டார். அதை பார்த்து பிற மாநிலங்கள் அதை செய்தது. அப்போ உண்மையிலேயே அந்த சத்து உணவுங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் கொடுத்தவர் கலைஞர் தான். ஆனா அதை கூட மறைத்து விட்டு நீங்கள் காமராஜரையும் எம்ஜிஆரையும் புகழும் போது அந்த உணவை சுட்டி காட்டினீங்களே, அப்படிப்பட்ட ஒரு பாப்பார கூட்டம். நீங்க என்ன எழுதுறீங்க? முதல் பக்கத்திலேயே நிரம்பி வழிகிறது கக்கூஸ். ஏன் உன் வீட்டுல மட்டும் தங்கத்துல வழிஞ்சுதா? நீ சாப்பிடுறது மட்டும் என்ன பேங்க் லாக்கர்லயா கொண்டு போய் வைக்கிற பாதுகாத்து? அப்ப எவ்வளவு திமிரும் தெனாவட்டும் வன்மமும் இருக்கணும். அப்ப அப்படிப்பட்ட வன்மத்தின் வெளிப்பாடு பொய் வதந்திகளின் வெளிப்பாடு. நான் இன்னும் சொல்றேங்க, வாட்ஸ்அப் தகவல்ங்க, சேட்டிலைட்ல இருந்து நீங்க இந்த நீயா நானெல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், சிதம்பரம் கோயிலை சேட்டலைட் நிக்காது அப்படின்லாம் வாட்ஸ்அப்ல அனுப்புவாங்க. அதை பார்த்துட்டு சில தம்பிமார்கள் அவர்கள் பேசுவார்கள். அதை கடுமையான விமர்சனத்துக்குள்ளா இருக்குது. கோபிநாத்தை கடுமையா அங்கேயே வச்சு பேசி எதிர்த்து பேசி விட்டுறாரு. அந்த மாதிரி செய்திகளை மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மேல நின்று சேட்டலைட் எடுத்ததுல உள்ள இருக்கக்கூடிய பல அற்புதங்கள் வெளிப்பட்டதாக செய்தி போட்டிருக்காங்க. இவன் மாதிரி ஒரு இது Facebook, வாட்ஸ்அப் வதந்திகளுக்கு செய்தி எழுத முடிகிறது. போலியான பல விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயம், இவங்களுக்கு பாஜகவுக்கு கொஞ்சம் வாக்கு வங்கி இருக்கிற பகுதி இந்த கொங்கு பிரதேசம். அங்க இருக்கக்கூடிய சில, குறிப்பாக கொங்கு வெள்ளாளர்கள் அதிகமா அவங்களுக்கு வாக்கு செலுத்துகிறாங்கிறது பொதுவான விஷயம்தான். ஆனா அதை மையமா வச்சு தனி நாடு பிரிக்க போகிறோம் 2021 ஜூலைல செய்தி வெளியிடுறான். தனி நாடாக பிரிய போகிறது, அது வந்து யூனியன் பிரதேசமாக, யூனியன் டெரிட்டரியா தனியா பிரிச்சுட்டு தமிழ்நாடை தனியாவும் இது பண்ண போறாங்க அப்படின்னு ஒரு செய்தியை வெளியிடுகிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், உனக்கு தமிழ்நாடுன்னு சொன்னா உனக்கு பிடிக்காது, உன் உணர்வுல உனக்கு அரிப்பு, அதாவது அடக்க முடியாது, அதனால தமிழகம்னு போடுவேன். dravidian stockனா உனக்கு கோவம் வருதுன்னா சரி பரவாயில்ல, நீ ஒரு தமிழ் சங்கியா இருந்துட்டு போன்னு கூட நாங்க சொல்லலாம். ஆனா தமிழ்நாடுங்கிற வார்த்தையை உனக்கு பிடிக்காது. திராவிடம் பிடிக்காததுக்கு கூட இப்படி ஒரு குரூப்பை நீங்களே உருவாக்கி வச்சிருக்கீங்க, எங்களுக்குள்ளாகவே பிரித்து. அதெல்லாம் கூட நாங்க ரெண்டாவது டீல் பண்ணிக்கிட்டு தான். தமிழ்நாடுங்கிற வார்த்தையை உனக்கு பிடிக்காதே, உனக்கு என்ன kongunadu வாழ்கிறது? அப்போ உனக்கு வேணும்னா வயநாடு, ராமநாடு எது வேணாலும் நீ பயன்படுத்திக்கிடுவ. ஆனா தமிழ்நாடுங்கிற அந்த வார்த்தை பயன்படுத்த மாட்ட அப்படிங்கிற அளவில் இருக்கும்போது நீ kongunadu ன்னு தனியா பிரியும்னு சொல்றன்னா உன்னுடைய வன்மம், பிரித்து ஆள்கிற சூழ்ச்சி தானே இதுல இருக்குது. நான் என்ன சொல்றேன், தமிழர்களை இரண்டாக பிரிக்கிற சதிதானே அது. நீங்க காஷ்மீரை ரெண்டா பிரிச்சாங்க, அதனோட நோக்கம் என்ன? அந்த மக்கள் ஒன்றுபட்டு விடக்கூடாது. முதல்ல அது காஷ்மீர் மக்களுக்கு தெரியும். நான் என்ன கேட்கிறேன், தமிழ் மக்களுக்கு இது தெரியணும். சனாதன சதி என்பது ஒன்றாக இருப்பதை விரும்பாது. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த Dinamalarல் வருகிற செய்திகள். அது வெறும் செய்தி கிடையாதுங்க. ஒன்னை தூக்கி உள்ள போட்டுட்டு பின்னாடியே அதை வந்து ரொட்டேஷன்ல விடுது. நீங்க நல்லா கவனிங்க, 2022 செய்தி போடுறாங்க, 3 மும்மொழி கொள்கை தமிழ்நாடு அரசு பாடத்திட்டத்தில் வரவிருக்கிறது, வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு விட்டது, மறைமுகமாக நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்குதுன்னு சொல்லியிருக்கான். அப்படி எங்க இருக்குது மும்மொழி பாடத்திட்டம் இருக்குதா? பொய் தானே. 2022 அப்படி ஒரு பொய்யை பரப்புறான். இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு? ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக சொல்லுது, நீங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை, இருமொழி கொள்கையிலேயே இருக்கிறீர்கள், அதனாலேயே 575 கோடி ரூபாய் பணத்தை நாங்கள் தர முடியாது PM Sri பள்ளிகளுக்காக. அப்போ புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதன் பொருள் என்ன? ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப நீ 2022 போட்டது பொய் தானே. அப்போ பொய்யை சரளமாக உணர்வு ரீதியாக பேசுகிற வதந்திகளை பரப்புகிற ஒரு செட்டப்பா இது இருக்குது. நான் தான் சொல்றேன், உண்மையின் உரைகள்னு சொல்லுகிற அந்த இடத்திலேயே ஆரம்பிக்கிறது இவனுடைய பொய் அப்படிங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு.
இப்போ ஒரு அரசியல் ரீதியான ஒரு விமர்சனம். ஆனா அது ஒரு நிறுவனம் இல்லையா? ஒரு பத்திரிகை நடத்துறதுங்கிறது ஒரு தொழில், அதுல பல்வேறு நபர்கள் வேலை செய்யறாங்க, பலருடைய வேலை வாய்ப்புகள் இருக்குது, அது சார்ந்து அவங்களுடைய வருமானங்கள் இருக்குது. ஒரு நிறுவனத்தை அல்லது ஒரு பத்திரிகை எப்படி ஒரு முத்திரை குத்தும் போது அவங்க வெகுஜன மக்கள்கிட்ட இருந்து தனிமைப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, தொழில் பாதிக்கும் இல்லையா? அதை இப்படி விமர்சிக்கலாமா கடுமையா?
வெகுஜன மக்கள் அப்படிங்கிற வார்த்தை நீங்க ஆரம்பத்துல கூட ஒண்ணு சொன்னீங்க, என்ன அப்படின்னா, இந்த செய்தித்தாள்கள்லாம் வந்து சாதாரண மக்கள், அது பார்பர் ஷாப்பு, இந்த மாதிரியான இடங்கள்லாம், டீ கடை, இந்த மாதிரிலாம் இருக்கும். நீங்க Dinamalar அப்படிப்பட்ட இடத்துல இருக்காது. வெகு மக்கள் விரும்பி வாங்கி படிக்கிற பத்திரிகை அது இல்லை. இன்னும் கூடுதலா சொல்றாருந்தா எந்த நபருமே அது வாங்கி படிக்கிற பத்திரிகையாக இல்லை. இன்னைக்கு அந்த பத்திரிகையினுடைய யோக்கியதை வெளி உலகுக்கு தெரிந்து விட்டது. படித்தவர்கள் ஒரு காலத்துல வாத்தியார் மாதிரிலாம் அதை வந்து படிப்பாங்க. ஆனா இன்னைக்கு அந்த பத்திரிகை அம்பலப்பட்டு போய் நிற்கிறது. அம்மனமாக தன்னை ஒரு சங்கியாக தான் உடுத்தி இருப்பது காவி கோவணம்தான் என்று காட்டிக்கொண்டு, தனக்குள் இருப்பது பூணூல் தான் என்பதை வெளிப்படுத்தி கொண்டது, தன் அவ்வளவு மறைந்து கிடக்கிற குடுமையெல்லாம் வெளிப்படுத்தி கொண்டு அம்மனமாக நிற்கிறது. அதை இன்றைக்கு படித்த மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, வற்புறுத்தி அதை திணிக்கிறாங்க. நீங்க அரசு அலுவலகங்கள், அரசு நிறுவனங்கள், இன்னும் சொல்றதா இருந்தா அந்த ட்ரெயின்ல பாருங்க, வந்தே பாரத் மாதிரியான இதுல எல்லாம் கொண்டாந்து கொடுக்குற பத்திரிகையாக இது இருக்குது.
வந்தே பாரத்ல எல்லாம்
ஏன்னா உள்ள அவன் ஆள் இருப்பான், அவங்க அதை வந்து சட்டம் போட்டு கொண்டாந்து உள்ள கொடுத்துடுறாங்க. அதாவது திணிச்சிட்டு போறாங்க, அப்போ நீங்க என்ன கவலைப்படுறீங்க, எங்க விற்காம போயிருமோ?
இலவசமா கொடுக்குறாங்க.
அது ஆல்ரெடி விற்கக்கூடிய பத்திரிகை இல்ல, ஒரு எலைட் குரூப்புக்கு, அதுவும் அவர்களுக்கு மட்டுமே, பூணூல் கூட்டத்தாரின் நிம்மதிக்காக அவர்களினுடைய அந்த அரிப்பை தீர்த்து கொள்வதற்கான ஒரு பத்திரிகையாகத்தான் அது இருக்கிறது. ஆனா அதை இன்று மக்கள் புரிந்து கொண்டதால் கொஞ்ச நெஞ்சம் வாங்கிக்கிட்டு இருந்த நம்ம ஆள்களும் வாங்குறது இல்லை. ஆனா அவர்கள் வன்முறையாக திணிக்கிறார்கள். அப்ப நான் என்ன சொல்றேன், இது அவர்களுடைய சர்வை பற்றியதே கிடையாது, நம்மளுடைய சர்வை பற்றியது. நான் என்ன சொல்றேன், இந்த பத்திரிகையில் இருந்து ஒரு செய்தி வருகிறது அப்படின்னு சொன்னா அதை உரசி பார்க்க வேண்டியது. நம்மளுடைய மனது சிந்தனை என்கிற உரைகளில் உரசி இது உண்மைதானா அப்படின்னு பார்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது.
அது ஒரு மீடியா, அதை சந்தேகப்படணும், எல்லாத்தையும் சந்தேகப்படணும்னா பரவாயில்ல, Dinamalar சந்தேகப்படணும்னு சொல்றது ஒரு கார்னர் பண்ற மாதிரி இருக்குல்ல.
அதை தான் சொல்றேங்க. இத்தனை ஆதாரங்கள் அடிக்கிறதுக்கு இன்னொன்னு முக்கியமா சொல்றேன். 2023 பிப்ரவரியில ஒரு நியூஸ் போட்டிருக்காங்க போன வருஷம். உக்ரைன் போற மோடி நினைத்தார் என்றால் நிறுத்தி விடுவார் என்று அமெரிக்க பத்திரிகை சொல்கிறது. இப்ப எதுவுமே இப்ப நீ சொல்லிட்ட அப்படின்னு சொன்னா பிரச்சனை இல்லையா? அப்போ இது வந்து அதையும் மீறி வெளிநாட்டிலேயே, அதுவும் அமெரிக்காவிலேயே மோடியை தான் நம்புறாங்க. இப்போ ஒரு பிம்பத்தை உருவாக்குவதில் மோடியே ஊதி பெருக்கப்பட்ட ஒரு பொய் பிம்பம், அது ஒரு போலி பலூன். அது எத்தனையோ முறை உடைத்து இன்னைக்கு ஒண்ணுமில்லாம கிடக்குது. அதுல வந்து ஒரு காற்றும் இல்லை ஒன்றும் இல்லை, வெத்து பலூனா கிடக்குது. நீ அதை மீண்டும் மீண்டும் ஊதி எப்படியாவது பெருக்கணும்னு பாக்குறேன்னா உனக்குள் எவ்வளவு பூணூல் பாசம் இருக்கிறது, இந்த காவி பாசம் இருக்கிறது, அதைத்தான் நான் சொல்றேன். அதனால இது எதையோ வந்து எனக்கு தெரியாது அல்லது உங்களுக்கு தெரியாது நான் வந்து சொல்லல. அங்க இருப்பது பொய் மூட்டை. அது
BJP சார்பில் இருக்கிறாங்க, அதன் தலைவர், அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் வந்து விஸ்வ இந்து பரிஷத்தில் இருக்கிறாரு.
அப்ப அதனால அதுக்கு ஒரு அரசியல் சார்பு இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா அது வேற. திட்டமிட்டு தமிழ் சமூகத்தையே அதை அவதூறுபடுத்துது, ஏமாத்துது, மோசடி பண்ணுது, வாட்ஸ்அப் பொய் செய்திகளை தான் அவங்களும் செய்யறாங்க என்பது போல இப்படி கட்டமைக்கிறது சரியா?
கட்டமைப்பது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, புதிதாக ஒரு செயலை செய்வது, உருவாக்குவது, கருத்து உருவாக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, ப்ரொபகண்டா. அது வந்து தினமல் செய்கிற வேலை, அது எனக்கு வேலை கிடையாது. நான் உண்மையை சொல்றதா இருந்தா இப்ப நான் உரைத்து கொண்டிருப்பது உண்மையின் உரைகள், உண்மையை நான் உரைத்து காட்டுகிறேன் பாருங்க. இதுதான், இது தங்கம் அல்ல, இது தகரம் அல்லது இது போலியான நகை, இது போலியான செய்தி அப்படிங்கிற தகவலை நான் இப்போது சொல்லிட்டு இருக்கிறேன். இதைத்தான் R S Bharathi சொல்றார். இது வந்து ஒரு வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. நான் என்ன சொல்றேன்னா, இவர்களுக்கு எதிராக கேஸே போடணும். ஏன்னா பொய்யை நீ இவ்வளவு வலுவாக உட்கார்ந்து, அதுவும் ஒரு, அதாவது இந்த பத்திரிகைகளுக்கு என்ன பேரு, மூன்றாவது தூண், ஃபோர்த் எஸ்டேட் அப்படிங்கிறாங்க இல்லையா? அதாவது ஜனநாயகத்தையே தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு மூன்றாவது தூணா இருக்கக்கூடிய இந்த பத்திரிகைக்குள்ளேயே நீ உள்ள வந்து நின்றுகிட்டு பொய் செய்தியை கொடுப்ப அப்படின்னு சொன்னா நீ எந்த அளவிற்கு எங்களை ஏமாற்றுகிறாய்? இதை வந்து ஒவ்வொரு நபரும் வாசகர்களும் மிக கவனமாக இந்த Dinamalar மேல் எச்சரிக்கையோடு படிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
நீங்க அப்படி சொல்றீங்க. இப்ப இந்த மகாவிஷ்ணு விவகாரம் வரும்போது எல்லா ஊடகங்களும் ஒன் சைடா வந்து நின்று பேசுறாங்க. ஆனா இவர்கள் மட்டும்தானே மகாவிஷ்ணுவுடைய நல்ல அம்சங்கள் எல்லாம் எடுத்து பேசுறாங்க.
இப்ப இது நடுநிலை அல்லது இது வந்து சரியான நிலைன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா?
ஒரு பக்கத்தை விமர்சிக்கிறீங்க, அவங்க இன்னொரு பக்கத்தையும் தெரிஞ்சுக்கிங்க. அவர்
எந்த பக்கத்தை விமர்சிக்கிறோம்? அதாவது இந்த மகாவிஷ்ணு இன்னைக்கு வந்திருக்கிற அப்டேட் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, இவர் 2000 கோடி ரூபாய் இந்த சிட் ஃபண்டு வச்சு ஏமாத்தி பணத்தை பண மோசடி செய்திருக்கிறார், மக்கள்கிட்ட இருந்து பணமும் கையாடல் செய்திருக்கிறார். இவரும் இவருடைய கூட்டாளியும் சேர்ந்து செய்திருக்காங்க. அதுவும் குறிப்பா அந்த கூட்டாளி மர்மமான முறையில் இறந்து போகிறார். அந்த நேரம் இந்த நபர் வந்து அப்ஸ்காண்டு, போலீஸ் தேடுது காணல. திடீர்னு ரொம்ப நாளைக்கு அப்புறம் திரும்பி வந்து இப்போ மறுபடியும் அருள் பாலித்திருக்கிறார். ரெண்டாவது டைம் வரும்போது ஜூனியர் நித்யானந்தாவாக வந்திருக்கிறார் அப்படிங்கிறது இப்ப இருக்கிற செய்தி. இப்ப இன்னொரு கேள்வி என்னன்னா, அந்த மர்மமான முறையில் அவருடைய கூட்டாளி இறந்திருக்கிறாரே, அவர் எந்த அடிப்படையில் இறந்தார் அல்லது அது கொலையா அப்படிங்கிற அடிப்படையில் விசாரிக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்படிப்பட்ட ஒரு நபரை பண மோசடி, ஏற்கனவே இந்த மாதிரியான பண மோசடி பின்னணியில் பாஜக என்கிற கட்சியும் இந்த இந்துத்துவ கூட்டமும் இருக்குங்கிற நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் இந்த மகா விஷ்ணு வந்து போன, அதாவது அவரை கைது செய்த உடனேயே ஹெச் ராஜா அறிக்கை விடுறாரு, ட்விட்டு போடுறாரு, உமா ஆனந்த் அவங்க பேசுறாங்க, உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறார்கள். இதையெல்லாம் ஒரு செய்தியாக்கி இந்த Dinamalar எழுதுகிறது. இப்ப இதையெல்லாம் கோர்த்து பாருங்க, ஒரு பக்கா கிரிமினலுக்கு பின்னாடி நின்று பேக் போனா ஒரு முட்டு கொடுக்கிற வேலையை இந்த ஊடகமாக, ஊடக அறம்னு சொல்லுவாங்க, அந்த அறத்தை எல்லாம் அடகு வைத்து விட்டு வந்து இப்படிப்பட்ட அயோக்கியத்தனத்தை செய்து கொண்டிருக்கிறது இந்த Dinamalar அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்ள வேண்டும்.
நீங்க வந்து மூட நம்பிக்கை பேச்சாளர்னு அவரை பிராண்ட் பண்றீங்க, அவர் ஆன்மீக பேச்சாளர்னு சொல்றாங்க.
ஏங்க, அங்க நடந்தது என்ன அப்படிங்கிறது பொதுமக்கள் வெளியில இருக்குது. இது ரொம்ப முக்கியமானது. அதாவது ஒரு காலத்துல பத்திரிகையில வரும், இதை பேசினார் இப்படி பேசினார்னு. என்ன நடந்ததுங்கிறது உச்சரிப்புகளோடு எந்த டோன்ங்கிறது நமக்கு தெரியாது. அப்படியே தெரியுது, அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியரை மிரட்டுகிறார் அந்த நபர். அதுவும் குறிப்பா அந்த ஆசிரியர், நீங்கள் போன ஜென்மத்தில் செய்த பாவத்தின் விளைவாகத்தான் இந்த ஜென்மத்தில் நீங்கள் அசிங்கமாகவும் உடல் ஊனமாகவும் பிறக்கிறீர்கள்னு சொல்லும் போது, உடல் ஊனமுற்ற அவர், அவர்களுடைய தன்மானம், அதுவும் அவர் படிச்சு கஷ்டப்பட்டு தொடர்ந்து போராடி மேல வந்திருக்கிறார். மாற்றுத்திறனாளிங்கிற வார்த்தையை காயின் பண்றாரு. நாம வந்து அவர்களை ஊனமுற்றோர்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம் ஒரு காலத்துல. ஊனத்தை தாண்டி அவர்களிடம் ஒரு திறமை இருக்கிறது, அந்த திறனை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள்னு சொன்னது உண்மையிலேயே அவர் வெளிப்படுத்தினார். கணக்குப்படி பார்த்தீங்கன்னா கண் உள்ளவர்கள், அங்க இருக்கிறவர்கள் குருடர்களாக இருந்தார்கள். கண் பார்வை இழந்த அந்த நபர் ஒரு விஷனரி கொண்டவராக, தெளிந்த பார்வை கொண்டவராக இருந்திருக்கிறாருங்கிறது ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு தமிழ்நாடே ஒரு நபரை உருட்டி விளையாடுகிறது, அவர் மீது தங்களுடைய குற்றச்சாட்டை வைக்கிறது, கோபத்தை வைக்கிறதுன்னா அதற்கு காரணமாக இருந்தது ஒருவரின் ஞான பார்வை, உண்மையான பார்வை. நான் ஞானம்ங்கிறது அறிவை சொல்றேன், சரிங்களா? இவனுங்க ஞானம்ங்கிற பேர்ல கண்ட கண்டதையும் பரப்பிட்டு இருக்கிறாங்க. சோ நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரியான அறிவாளிகளின் பக்கம் நாம் நிற்கிறோம். இன்னொரு பக்கம் இதை மழுங்கடிக்கிற, குழந்தைகளை குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாக்குகிற, தேவையற்ற விஷயங்களை பேசுகிற ஒரு தகுதியற்ற நபருக்கு பின்னாடி வந்து நின்று இந்த வெஞ்சாமரம் வீசுகிறது இந்த Dinamalarனா, இந்த Dinamalarஐ நாம் என்ன கொண்டு விமர்சிக்க வேண்டும் நீங்க தான் சொல்லணும்.
ஒரு தரப்பு அவரை மகாவிஷ்ணு போன்றவர்கள் விமர்சனம் பண்ணி பேசும்போது இன்னொரு தரப்புக்கு ஆதரவாக அவர்கள் நிற்கிறாங்க. எச் ராஜா பேசுறது போடுறாங்க, அல்லது ஒவ்வொருத்தர் அதுல உமா ஆனந்த் பேசுறது, இன்னும் நிறைய பேர் எழுதுறாங்க, கடிதங்கள் எழுதுறாங்க, கட்டுரைகள் எழுதுறாங்க, தலையங்கள் எழுதுறாங்க. இன்னொரு தரப்பு நியாயத்தையும் சொல்லணும்ல, ஜனநாயகத்துல அதுக்கு இடம் இருக்குல்ல.
நியாயம்ங்கிறது என்ன அதான் கேட்கிறேன். நான் என்ன கேட்கிறேன்னா, ஹெச் ராஜா, உமா ஆனந்த், அர்ஜுன் சம்பத் இவர்களெல்லாம் என்றைக்கு நியாயம் பேசியிருக்கிறார்கள்? ஒவ்வொரு சம்பவத்திலும் இன்னைக்கு கூட நான் என்ன சொல்றேன், எல் முருகன் விநாயகர் சதுர்த்திக்கு விஜய் வந்து வாழ்த்து சொல்லவில்லைங்கிற ஏங்கி இருக்கிறாரு. விநாயகர் சதுர்த்தியை நீங்கள் ஏன் அவ்வளவு உணர்வு பூர்வமாக கொண்டாடுகிறீர்கள்? வேற எந்த விழாவும் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல. ஒரு மாரியம்மன் குறித்து உங்களுக்கு அக்கறை கிடையாது, ஒரு முனீஸ்வரன் குறித்து அக்கறை கிடையாது. முழுக்க முழுக்க அந்த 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 விநாயகர் மேல் ஏன் அவ்வளவு அக்கறை அப்படின்னா, வன்முறையை உருவாக்க வேண்டும், மக்கள் நிம்மதியா தூங்கிடக்கூடாது. இன்னைக்கு மற்ற மாநிலங்கள் எல்லாம் வன்முறையின் களமாக இருக்கிறது. கவுபெல்ட் எல்லாம் அவ்வளவு பிரச்சனைகள் நடக்கு. இந்த காவி துண்டை போட்டுட்டு அந்த உணர்ச்சியோடு கத்திட்டு போறான். அவனுக்கு என்ன கிடைக்குது? ஒரு வகையான ஸ்பிரிட், ஒரு உத்வேகம். அதை தவிர்த்து அவன் வீட்டுக்குள்ள வந்தான்னா சாப்பாடு கிடையாது, ஒழுங்கா நல்ல சட்ட துணிமணி கிடையாது, எந்த அடிப்படை வசதியும், அவன் சைக்கிள் கூட சரியா கிடையாது, அது போகிறதுக்கு பாதை கிடையாது. இங்க அப்படி கிடையாது. நீங்க சொகுசான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அமைதி பூங்காவாக தமிழ்நாடு இருக்கு. மணிப்பூர் எந்த நிலைமையில இருக்குன்னு பாத்துக்காங்க. அப்ப இந்துத்துவ கூட்டம் ஒரு கலவரத்தை உருவாக்கி இந்த தமிழ்நாட்டை அழிக்கணும், அதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும், அதுக்காகவாவது ஒரு கலவரத்தை உருவாக்க இப்படிப்பட்ட பண்டிகைகளை நாம் கொண்டாட வேணும்னு ஏங்கிக்கிட்டு இருக்கு. ஏதோ ஒரு வகையில ஏதாவது சொல்லு, இல்லைன்னா உரண்டை இழு. சும்மா இருக்கிற விஜயை பிடித்து நீங்கள் ஏன் இதுக்கு சொல்லல அதுக்கு சொல்லலன்னு உரண்டை இழுக்கிற வேலை பாஜக செய்கிறது. சோ இப்படிப்பட்ட நபர்கள் நடுநிலையாளர்களா? அவர்களினுடைய பக்கச்சார்பு என்பது எவ்வளவு மோசமானது அப்படிங்கிறத தான் நம்ம புரிஞ்சுக்கணும். சோ சங்கிகள் உணர்விலேயே இந்த சமூகத்தின் பதற்றமற்ற நிலையை அதை சீர்குலைத்து பதற்றத்தை ஏற்படுத்துகிற வேலையை செய்கிறார்கள். இதற்கு உடன் போகிறது இந்த பத்திரிகை அப்படிங்கிறத என்னுடைய கருத்து.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, பயனுள்ளதா இருந்தது. கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி சார்.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.